ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியால எந்தெந்த ராசிகளுக்கு ஏழரை சனி, அஷ்டமச்சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி எல்லாம் வரப்போகுதுன்னும், அதோட எந்தெந்த ராசிகளுக்கு முன்னாடி சொன்ன நிலைகள் எல்லாம் விலகுதுன்னும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நீங்கள் இன்னும் நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல ஏழரை சனி பற்றி பார்க்கலாங்க. மொத்த ஏழரை சனி காலத்தையும் மூணு இரண்டரை ஆண்டுகளாக சொல்லலாம். முதல் இரண்டரை ஆண்டுகள் விரயச்சனி, அடுத்த இரண்டரை ஆண்டுகள் ஜென்மச்சனி, கடைசி இரண்டரை ஆண்டுகள் குடும்ப சனி இல்லைனா பாத சனின்னு சொல்கிறோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து மகரத்துக்கு பாத சனியும், கும்பராசிக்கு ஜென்மச்சனியும், மீனராசிக்கு விரயச்சனியும் நடந்துட்டு இருக்குங்க. இனி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் சனி பெயர்ச்சியால மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சு அடுத்த இரண்டரை வருஷங்கள் விரயச்சனியும், மீன ராசிக்கு இப்ப நடக்கிற விரயச்சனி முடிஞ்சு அடுத்த ரெண்டரை வருஷங்கள் ஜென்மச்சனியும், கும்பராசிக்கு இப்ப நடக்கிற ஜென்மச்சனி முடிஞ்சு அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு பாத சனியும் நடக்க போகுதுங்க. இதுல மகர ராசி ஏழரை சனியில இருந்து ஏழரை வருஷங்களை முடிச்சு முழுமையா வெளியேறுதுங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு ஏழரை வருஷ சனி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்ல இருந்து ஆரம்பமாகி அடுத்து ஏழரை வருஷத்துக்கு நடக்குங்க. அடுத்து அர்த்தாஷ்டம சனி பத்தி பார்க்கலாங்க. ராசிக்கு நாலுல வரும்போது நடக்கிற இந்த அர்த்தாஷ்டம சனி இப்போ ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து விருச்சிக ராசிக்கு நடந்துட்டு இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சியில இருந்து விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி விலகி அடுத்த இரண்டரை வருஷங்கள் தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்குங்க. அடுத்து கண்டகச்சனியை பற்றி பார்க்கலாங்க. ராசிக்கு ஏழுல சனி வரும்போது நடக்கிற இந்த கண்டகச்சனி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து சிம்ம ராசிக்கு நடந்துட்டு இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்ல இருந்து கன்னி ராசிக்கு கண்டகச்சனி ஆரம்பமாகி அடுத்த ரெண்டரை வருஷம் நடக்குங்க. கடைசியா அஷ்டமச்சனியை பத்தி பார்க்கலாங்க. ராசிக்கு எட்டுல சனி வரும்போது நடக்கிற இந்த அஷ்டமச்சனி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து கடகராசிக்கு நடந்துட்டு இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சியினால கடகராசிக்கு அஷ்டமச்சனி விலகி சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனி ஆரம்பமாகி ரெண்டரை வருஷம் நடக்குங்க. இதுல சனியுடைய பாதிப்புல இருந்து முழுமையா விலக போற மூணு ராசிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மகரம், விருச்சிகம், kadagam, இந்த மூணு ராசிகளும் தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியினால அடுத்த இரண்டரை வருடம் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன சனின்னு சம்மரி பார்த்துடலாங்க. மேஷ ராசிக்கு விரயச்சனி, மீன ராசிக்கு ஜென்மச்சனி, கும்ப ராசிக்கு பாதச்சனி, தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டமச்சனி, kanni rasiku kandaka sani, simma rasiku ashtama sani. சனி பெயர்ச்சியினால பாதிப்படையக்கூடிய ராசிகள் பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்த்தோம். நான் உங்களை அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.